சகோதர சகோதரிகளே, இந்த நேரத்திலும் வேதத்திலிருந்து இந்த சுவிசேஷ புத்தகத்துல உள்ள சில காரியத்தை நம்ம இன்னைக்கு நம்ம தியானிப்போம். ஜெப ஆலயத்தை ஜனங்கள் வந்து விற்பனை கூடமா மாத்திருப்பாங்க. அதுக்கு ஏசப்பா வந்து அவங்களை எல்லாரையும் அடிச்சு துரத்துவாங்க. அப்புறம் ஆண்டவர் வந்து வியாதியஸ்தர்களா இருந்த எல்லாருக்கும் சுகத்தை கொடுப்பாங்க. பிசாசினால் பிடிக்கப்பட்டவங்களுக்கு நல்ல விடுதலை கொடுப்பாங்க. அது மாத்திரம் இல்ல, ஜனங்களுக்கு உபதேசித்துக் கொண்டிருந்த அநேக நன்மைகளை செய்து கொண்டிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த பிரதான ஆசாரியர், வேதபாரகர், மூப்பர் வந்து இவர் மேல எப்படியாவது ஒரு குற்றம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை கொண்டு இவரிடத்துல வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. நீங்க என்ன அதிகாரத்தினால இதை செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்பாங்க. அதுக்கு வந்து ஏசப்பா வந்து, நானும் உங்களிடத்துல ஒரு காரியத்தை கேட்கிறேன், அதுக்கு சொல்லுங்க அப்படிம்பாரு. யோவான் கொடுத்த ஸ்நானம் தேவனால் உண்டாயிடுச்சா இல்ல மனுஷனால் உண்டாயிட்டா சொல்லுங்க அப்படிம்பாரு. அதுக்கு அவங்க, யோவான் கொடுத்த ஸ்நானம் தேவனால் உண்டாயிடுச்சுன்னு சொன்னோம்னா அப்ப ஏன் தேவனை விசுவாசிக்கலன்னு கேட்பாரு. இல்ல மனுஷனால் உண்டாயிட்டுன்னு சொன்னோம்னா, ஏன்னா மனுஷங்க யோவானை தீர்க்க தரிசின்னு எண்ணுகிறாங்க, அப்ப நம்மளை கல்லெறிவாங்களே அப்படின்னு சொல்லி பயந்து யாரால் உண்டாயிடுச்சோ உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. உடனே இயேசு கிறிஸ்து, நானும் இன்னும் அதிகாரத்தினால் செய்கிறேன் என்று நான் உங்களுக்கு சொல்லேன் அப்படிம்பாரு. இப்ப இந்த இடத்துல பார்த்தோம்னா பிரதான ஆசிரியர், வேதபாரகர், மூப்பர் வந்து தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லுவாங்க. சோ பொய் வந்து அசால்ட்டா சொல்றதை பாக்குறோம். சோ வந்து நாமளும் நம்மளுடைய அப்போ இந்த பொய் எந்த அளவுக்கு நம்ம சொல்றோம், ஆஹ் தெரிஞ்சுக்கிட்டும் தெரியாத மாதிரி இருக்கிறது. ஆஹ் பொய் ஒரு பாவம்னே இன்னைக்கு அநேகருக்கு தெரியல. ஆஹ் வேதத்துல பொய் சொல்றவங்களே கர்த்தர் அருவருக்கிறான்னு பார்க்கிறோம். அப்புறம் பொய்யர்களை நரகத்திலே தள்ளப்படுவார்கள் சொல்லி வெளிப்படத்துல நம்ம பார்க்கிறோம். மற்றவங்களை குற்றம் கண்டுபிடிக்கிறது, ஆஹ் நம்ம நம்ம தப்பிக்கிறதுக்காக மற்றவங்க மேல குற்றம் கண்டுபிடிக்கிறது, பொய் சொல்றது, சோ இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் நம்மளை விட்டு அகற்றப்படுத்தணும். கர்த்தர் இதுக்கு நமக்கு உதவி செய்வாராக. ஒரு சின்ன ஜெப ஜெபிக்கலாம். அன்பு பரலோக தந்தையே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. இந்த வேளையும் வேதத்திலிருந்து ஒரு பகுதி நாங்கள் தியானித்த ஆண்டவரே, பொய் நாவை நீர் வெறுக்கிற தேவன் அப்பா. எங்கள் வாழ்க்கையிலே இந்த பொய் வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்ளுங்க. உள்ளதை உள்ளபடி சொல்ல உதவி செய்யுங்கப்பா. கேட்கிற ஒவ்வொரு உள்ளத்திலும் தேவன் இடைபட வேண்டுமா ஜெபிக்கிறோம். துதிக்கான மகிமை எல்லாம் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.